ம், பட்டு விளையாடலாம். வா பட்டு, கார் game விளையாடலாம். கார் எடுத்துன்னு வாங்க. கார் எடுத்துன்னு வாங்க. டோர் ஓப்பன் பண்ணுங்க. ம், சாமி உக்காந்துட்டேன். டமால் சாத்திட்டேன். என்ன கார்க்கா? ஸ்லோவாக சாத்தணுங்களா? சரிங்க, ஸ்லோவாக சாத்திட்டேன். ஃபாஸ்ட்டாக சாத்தி டமால்னு வச்சுட்டேன். எங்கே கூட்டு போறீங்க எங்களை?
தாபா.
தாபால என்ன வாங்கி தருவீங்க?
Chicken parotta, French fries.
ஓ, எல்லாமே வாங்கி தருவீங்களா? Chicken parotta, French fries.
ஆமா.
சரி சரி, வாங்க. கார் கிளம்பிச்சா பாருங்க. கொஞ்சம் அப்படி போயிட்டு மறுபடியும் வா, இங்கே வந்துரு. ம், வா. தாபா வந்துச்சப்பா. ஆ, இறங்கட்டுமா? ம், டோர் ஓப்பன் பண்ணுங்க. ம், ஓப்பன் பண்ண டிங் டிங் இறங்கிட்டேன். டமால் சாத்திட்டேன். கார் ஓரம் கட்டி வரீங்களா?
ஆ.
ஓ, ஓரம் கட்டிட்டு வாங்க, ஆர்டர் பண்ணுங்க, சாப்பிடலாம். இங்கே வாங்க, இங்கே எடுத்துன்னு வாங்க. அங்கெல்லாம் எடுத்துன்னு போகாதீங்க, அந்த பொண்ணு பிடிக்கும். வாங்க, இப்படி இப்படி வந்து ஆர்டர் பண்ணுங்க. கார் இப்படி ஓரம் கட்டி இருக்கட்டும். வாங்க. ம், சரி வாங்க, ஆர்டர் பண்ணுங்க. ம், சாப்பாடு என்னென்ன வாங்க போறீங்க? இப்படி வாங்க.
சாப்பாடு போய் வாங்கி வரையா.
ஆ, நீங்கள் ஆர்டர் சொல்லுங்க. ஹோட்டலுக்கா? ஆ, சொல்லுங்க, என்னென்ன சாப்பாடு வேணும்? ஆ, சொல்லு, வெத்தாருவாங்க அவங்க.
வாயா.
வா. அப்பு சொல்றதெல்லாம் எடுத்துன்னு வாங்க.
இந்தியா பேஸ் பண்ண
ஆஹா. சொல்லுங்க, என்னென்ன வேணும் சொல்லுங்க. அப்பு சொல்லு, என்னென்ன வேணும் சாப்பாடு? நீ தானே காசு கொடுப்ப, வாங்கி கொடு.
சிக்கன் பாபா தாங்க.
அப்புறம் இன்னொன்று?
ஃப்ரெஷ் தாங்க. அப்பா போய் அப்பா ஃப்ரெஷ் அப்பா போய் தாங்க. அப்பா வாங்க.
ம், சரிங்க, எடுத்துன்னு வந்துட்டாங்க பாருங்க, சாப்பிடுங்க. ஸ்லோவாக சாப்பிடணும், அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. ஏய், ஸ்லோவாக சாப்பிடு. ம், சூப்பராக இருந்தது. பில் பண்ணிடுங்க, பில் பண்ணிடுங்க. எவ்வளோ ஆச்சு காசு? ஆ, எவ்வளோ ஆச்சு கரெக்டா? ஒரு 5 ரூபாயா? 1000 ருபீஸ் ஆயிடுச்சு. ஆ சரி, கார் எடுத்துன்னு வா. அடுத்தது எங்க கூட்டு போற? ஜூஸ் கடைக்கா, டீ கடைக்கா?
டீ கடைக்கு வந்துச்சு.
ம், சரி. உக்காந்துட்டேன். கார் மால் சாத்திட்டேன். போ.
சீக்கிரம் வாங்க. இந்த பக்கம் வாங்க, டீ கிடக்குது. இந்த பக்கம் தான் டீ கடை, வாங்க.
அவ்வளோ இருக்குது.
எத்தனை வாங்க, கார் எத்தனை வாங்க, இப்படி விட்டுடலாம். ஆ, வாங்க வாங்க. ஆ ஆ, வாங்க, இப்படி வாங்க. இப்படி
எனக்கு
கருப்பட்டி டீயா? ஓஹோ, கருப்பட்டி டீ நல்லா இருக்குமா? எனக்கு என்ன ஆர்டர் பண்ணிக்கிறீங்க? லெமன் டீயா? ஓஹோ, சரி வாங்க. கொடுத்துட்டாங்க பாருங்க, வாங்கிக்கோங்க. குஷ்டம். காசு எவ்வளோ கட்டிடுங்க, காசு கட்டிடுங்க.
ஆமா, அப்பா தோசை.
1000 ருபீஸ் டீ கடையில், ஹோட்டல் கடையிலே கம்மியாக கட்டினீங்க. ம் திம் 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 உக்காந்துட்டேன். டோர் சாத்திட்டேன் டமால். இப்போ எங்கே கூட்டு மாறீங்க? எங்கே? பார்க்குக்கா? ஓ, வாங்க வாங்க. ம், பார்க்குக்கு வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம், பார்க்குக்கு வந்துட்டோம்.
விளையாண்டியம்மா.
ம், பார்க்குக்கு வந்துட்டோம். விளையாடு பார்க்கில் விளையாடுறான் அப்போ. ஏ அப்போ போதும், வா, விளையாண்டது, நம்ம போகலாம். சாப்பிட்டு. ம்.
வாங்க.
ஆ, கார் எடுத்துன்னு வாங்க, போகலாம். கார் எடுத்துனுங்க. உட்காந்துட்டேங்க, உட்காந்துட்டேன். ம், சாத்திட்டேன். ஆ, சாத்திட்டேன் டமால்.
அப்போ போய் அந்த பேசிட்டு அப்பா மாந்தியா இருக்காயா? அங்க மாந்து சத்தி சத்தி ஐயா சத்தி நிறைய இருக்கும்.
ஆ ஆ ஆ, சரி.
ம், போலாம்.
ம். ஏய் அப்போ வா, டைம் ஆயிடுச்சு, நைட் ஆகுது, போகலாம் வா வீட்டுக்கு. இன்னொரு நாளைக்கு கூப்பிட்டு வா ஷாப்பிங் வா, போதும். எல்லாம் பார்த்துட்டோம், ஹோட்டலில் சாப்பிட்டோம், டீ குடிச்சிட்டோம், பார்க்கில் போய் விளையாடிட்டோம். இப்போ நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். கார் திருப்பின்னு வா, வீட்டுக்கு போகலாம். வா வா வா, சீக்கிரம் வா, டைம் ஆயிடுச்சு. இப்படி திரும்பி வாங்க, இப்படி திரும்பி வாங்க, இப்படி திரும்பி வாங்க. திருப்பு. வா, அப்படியே வா, அப்படியே. கார்ல வந்துட்டோம். கார்ல இருந்து இறங்கி வந்துட்டோம். ஷாப்பிங் முடிச்சுட்டு பாய். வீட்டுக்கு வந்துட்டோம். பாய்.